இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை சங்கீதம் ஏழு வசனம் பதினைந்து. குழியை வெட்டி அதை ஆழமாக்கினான், தான் வெட்டின குழியில் தானே விழுந்தான். பிரியமானவர்களே, உங்களை குற்றப்படுத்தும்படியாய் முகாந்திரம் தேடிக்கொண்டிருக்கிறாங்க. எப்படியாவது உங்களை குற்றப்படுத்தணும், எப்படியாவது இந்த வேலையிலிருந்து உங்களை வெளியில போக வைக்கணும், எப்படியாவது இந்த குடும்பத்திலிருந்து உங்களை பிரிச்சிடணும், ஏதாவது பிரச்சனை பண்ணணும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு விரோதமாய் குற்றப்படுத்தி கொண்டே இருக்கிறாங்க. தானியேலுக்கு விரோதமா ஒரு கூட்டம் குற்றப்படுத்திக்கிட்டே இருந்துச்சு, குற்றத்தை தேடிக்கிட்டே இருந்துச்சு. ஏதாவது குற்றப்படுத்தணும், மேன்மை அடையக்கூடாது, உயரக்கூடாது அப்படின்னு சொல்லி குற்றத்தை கண்டுபிடிச்சுக்கிட்டே இருந்தாங்க ஒரு கூட்டம். பிரியமானவர்களே, இன்றைக்கும் அநேகருடைய வாழ்க்கையில இப்படிதான் குற்றங்களை கண்டுபிடிக்கிற நபர்கள் எழும்பிக்கிட்டே இருக்கிறாங்க. பயப்படாதருங்க, கவலைப்படாதீங்க. தானியேலுக்கு விரோதமா குற்றப்படுத்தி தானியேலை சிங்கக்கெபியில போட வச்சாங்க. இவங்க நினைச்சாங்க தானியேலுடைய சாப்டர் முடிஞ்சிருச்சுன்னு. ஆனா கர்த்தர் கூட இருக்கிறாரு, ஏசப்பா பிள்ளைகளை அவர் கைவிட மாட்டாரு. தானியேலுக்கு ஒரு சேதம் வரல. ஆனால் இவர்கள் செய்த தவறு, இப்ப ஒரு பிரதானி செய்த தவறு, பிரதானியையும் பிரதானியுடைய மனைவி, பிள்ளைகள், குமாரர் குமாரத்திகளை எல்லாம் ராஜா கட்டளையிட்டு சொல்லுகிறாரு, இந்த குடும்பம் முழுவதையும் சிங்கக்கெபியில போடு அப்படின்னு. ஒருத்தர் செஞ்ச தவறு குடும்பத்தையே நாசமாக்கியது, குடும்பத்தையே சின்னாபின்னமாக்கியது. குழிய வெட்டுறாங்களா, ஆழமாக்குறாங்களா, கவலையே படக்கூடாது. தான் வெட்டின குழியில் தானே விழும்படியாய் கர்த்தர் எல்லா காரியத்தை மாறுதலாய் முடிய பண்ணுவார். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த கால வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் அந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி சுவாமி. குழிய வெட்டி ஆழமாக்குறான், தான் வெட்டின குழியில் தானே விழுந்தான் என்று வாசித்தோமே. அருமையான தெய்வ பிள்ளைகளுக்காக ஸ்தோத்திரம். குற்றம் கண்டுபிடித்து கொண்டிருக்கிறாங்க, பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறாங்கப்பா. எப்படியாவது இவர்களுடைய வாழ்க்கையில ஒரு அழிவு வர வேண்டும் என்று சொல்லி போராடி கொண்டிருக்கிறாங்கப்பா. ஆனாலும் தேவ பிள்ளைகளுக்காக கர்த்தர் துணையா இருக்கிறபடியினால ஸ்தோத்திரம். கர்த்தர் கூடவே இருக்கிறபடியினால ஸ்தோத்திரம். ஆண்டவர் ஆசீர்வதிப்பீராக. திருமணமாக வேண்டிய பிள்ளைகளை ஆசீர்வதிங்கப்பா. கர்ப்பத்தின் கனிக்காக காத்திருக்கிற பிள்ளைகளை ஆசீர்வதிங்கப்பா. கர்ப்பிணிகளை ஆசீர்வதிங்கப்பா. கடன் பாரத்தோடு இருக்கிறாங்கப்பா. எல்லா கடன் பார நெருக்கம், பிரச்சனை, போராட்டம் மாறட்டும். குடும்பங்களை சமாதானம் உண்டாகட்டும். விரோதமா எழும்புகிற எல்லா ஆயுதங்கள், எல்லா மனுஷீக கிரியைகளை இயேசுவின் நாமத்தினால நிர்மூலமாக்குகிறோம். போட்டி, பொறாமை, எரிச்சல்கள் அப்பா, ஹல்லேலூயா, முன்னேற முடியாதபடி தடை பண்ணுகிற எல்லா அந்தகார கிரியைகளை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால நிர்மூலமாக்குகிறோம். படிக்கிற பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. வேலைக்காக காத்திருக்கிற பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. நல்ல வேலை வாய்ப்புகளை தருவீராக. இந்த நாள் முழுவதும் கர்த்தர் நடத்துவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவன் உள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசி இருக்கிறார், கர்த்தர் கூட இருக்கிறார். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிறது என்று பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமா இருக்கும் என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.